ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதாவது என் தங்கச்சி, ரெண்டாவது தங்கச்சிக்கு வந்து தங்கச்சி வந்து இறந்துட்டாங்க. அதே ரெண்டாவது வருடம் நினைவு நாள் இன்னைக்கு. அதனால் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன் சாமி கும்பிட. அதுக்காக வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கடைசியில் பஸ்ஸு கிடைக்கல, ஆட்டோவில் ஏறிட்டேன். ஆட்டோவில் ஏறி பார்த்தீங்கன்னா கல்யாண முகூர்த்த கூட்டம் ஜாஸ்தி, டிராஃபிக்கு பயங்கர டிராஃபிக்கு, நின்று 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 போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசுமலையில் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு வேறு, அது வேறு டிராஃபிக் ஆயிடுச்சு. இப்படி நான் எல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே மணி ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், பதினோரு மணி ஆகவுமே, ஏன்னா பிளான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்து பதினோரு மணிக்கு, அதாவது என் தங்கச்சி வந்து மூளை வளர்ச்சி குன்றியவங்க, அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் தான் இறந்தாங்க. அவங்க படித்த ஸ்கூல், அந்த மாதிரி பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலில் தான் என் தங்கச்சியை சேர்த்து விட்ருந்தோம். அப்போ அதே இடத்துக்கு போய் நம்ம அந்த பிள்ளைகளுக்கு உணவளித்தோம்னா ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்ற ஒரு திருப்தி எங்களுக்கு. அதனால் எங்கள் பெரியக்கா வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. அவங்க எங்கள் அம்மாட்ட சொல்லி, இந்த மாதிரி அங்கே உள்ள ஸ்கூல் பிள்ளைகளுக்கு அன்னதானம் கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா பணம் அனுப்பிட்டாங்க. பெரியக்கா பணம் அனுப்பிட்டாங்க ஒசூர்லேருந்து. அதனால் அம்மா வந்து மொதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அங்கே பணத்தை கட்டி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம பதினோரு மணிக்கு போனால் தான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அங்கிட்டு ஒன் ஹவர் ட்ராவலா, அதனால் பன்னெண்டு மணி சாப்பாடு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா நான் பஸ்ஸில் மாட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக என்னால் முடியலை. இவ தான் இவங்க தான் தங்கச்சி. அவங்க வந்து எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவும் கிடையாது, இறந்துட்டாங்க. நாங்கள் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா இறந்துட்டார். தங்கச்சி இறந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. அப்புறம் ஃபோன் பண்ணிட்டேன் எங்கள் அம்மாவுக்கு, ஏம்மா நான் வர்ற மாதிரி தெரியல, நீங்கள் முன்னக்குடி போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே எங்கள் அம்மாவும் பெரிய தங்கச்சியும் போயிட்டாங்க. அங்கே போயிட்டாங்க ஸ்பாட்டுக்கு. எனக்கு போக முடியலேன்னு ஒரே கவலை. அந்த பிள்ளைகளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. சரின்னு சொல்லிவிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்தேன், வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அவங்க வர வரைக்கும். அதாவது மூளை வளர்ச்சி குன்றியவங்க ஃபிஷ்ஷு மாதிரி வந்துருச்சு. ஃபிஷ் வந்ததில் உடம்பு சரியில்லாமல் இருந்து அப்படியே இறந்துட்டாங்க. உண்மையிலே வந்து ஏன் நாங்கள் வந்து ஒரு பத்தரை மாத தங்கத்தை இழந்துட்டோம். உண்மையிலேயே என் தங்கச்சியை இழந்தது எங்கள் எல்லாருக்குமே இன்னுமே மனசு ஆறுதல் அடையலை. இன்னுமே இருக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுது. நாங்கள் எல்லாருமே அந்த வருத்தத்தில் இருக்கோம். எங்கள் அக்காவாக இருக்கட்டும், என் தங்கச்சி, எங்கள் அம்மா எல்லாருமே. ஏன்னா வந்து இறக்கக்கூடிய வயசு கிடையாது. அதனால் எங்களால் வந்து ஏற்றுக்கவே முடியலை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே ரொம்ப மன வருத்தம். அழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் அழுதுட்டேன் உட்காந்து. அம்மா வீட்டுக்கு போய் அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே என்னால் அழுகை அடக்க முடியல, அழுதுட்டேன். உண்மையிலே ரொம்ப வேதனை ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு மாதிரியெல்லாம் யாருக்கும் அமையக்கூடாது. அதாவது நல்ல கலகலன்னு பேசக்கூடிய பிள்ளை, எல்லார்கிட்டையும் நல்லா அன்பாக பழகும், அன்பாக பேசும். அந்த மாதிரி ஒரு குணம். உண்மையிலே கடவுளாக தான் இருக்குது என் தங்கச்சின்னு சொல்லணும். கடவுள் மாதிரி தான். ஒரு வினயம் தெரியாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, இவங்ககிட்ட பேசணும், அவங்க அவங்ககிட்ட பேசணும், அந்த மாதிரிலாம் அதுக்கு கிடையவே கிடையாது. கடவுளோட குணம் அப்படியே இருக்கும் என் தங்கச்சிட்ட. உண்மையிலேயே அது ஒரு பாக்கியம்தான். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருந்திருக்கும். அந்த சந்தோஷம் எங்களுக்கு வந்து கிடைக்கல, ரொம்ப நாள் கிடைக்கல, கொஞ்ச நாள் தான் கிடச்சிது. ஆனால் அந்த பிள்ளைய வச்சு எங்களுக்கு சிரமமே கிடையாது. நல்லா ஹெல்ப் பண்ணும், எங்களுக்கே ஹெல்ப் பண்ணும்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு ஆள் தேவையெல்லாம் கிடையாது. அது வேலையை அதுவே பார்த்துக்குறோம். எங்களுக்கும் நல்ல உதவியாக இருந்துச்சு. நல்லா ஓடி ஆடக்கூடிய, நல்லா பேசக்கூடிய குழந்த. மூளை வளர்ச்சி குன்றியதுன்னு யாருமே பார்த்தா சொல்ல முடியாது. அழகினால் அழகி, அப்படி ஒரு அழகி என் தங்கச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இறைவனடி சேர்ந்துட்டாங்க, ஆத்மா சாந்தி. உங்களுக்கு யாருக்காவது என் தங்கச்சி பேசின வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மலர் ராஜா சேனல் இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து என் தங்கச்சி உடம்பு சரியில்லாமல் பெட்டில் இருந்தப்ப நம்ம உறவுகள்கிட்டலாம் எனக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ பேசின வீடியோ இருக்குது. இன்னுமே நான் வந்து அதை வச்சுருக்கேன். அதை வந்து எடுத்து பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. அதை கண்டிப்பாக என்னால் பார்க்க முடியாது. இன்னும் நீங்களாக விருப்பப்பட்டால் கண்டிப்பாக போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவாக போட்டிருக்கேன். அவங்களுடைய அந்த குழந்தையான குணம் நீங்களும் பார்க்கலாம். மலர் ராஜா சேனல் இன்னொரு சேனல் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்குது அதில். அதனால் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க என் தங்கச்சி நேரடியாக பேசின வீடியோ இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பாக போய் பாருங்கள், இன்னொரு சேனலில் அப்லோட் ஆகிருக்கு. ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போமா? பாய்.